நீங்கள் வேறு பருப்பு வேக வைக்க வேண்டாம், புளி கரைச்சி ஊற்ற வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். இந்த வெங்காய சாம்பாருக்கு நம்ம பருப்பே வேக வைக்க போகிறதில்ல, ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு என்னென்னலாம் நான் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. பாருங்க, இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி வந்து நான் எந்த பொடி சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உடனடி சாம்பார் பொடி, அதாவது இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி. நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு அரைச்சும் வச்சுருக்கீங்க. நம்மக்கிட்ட வந்து வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வாங்கியும் வச்சுருக்கீங்க. இதை எப்படி அரைக்கணும், இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்குங்க. புளியிலேருந்து அதுக்கப்புறமா பருப்பு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன்றதுனால நீங்கள் வேறு பருப்பு வேக வைக்க வேண்டாம், புளி கரைச்சி ஊற்ற வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், மிளகு ஒரு 5-6. பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதிலே ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வெங்காய சாம்பார் அப்படிங்கிறதுனால இது வந்து உங்களுக்கு இதோட ஹீரோவே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். அதனால வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னா முழுசு முழுசாக போடுங்க, சின்ன சின்னதாக இருக்கிறதா பார்த்து போடுங்க. அப்போ வந்து சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த சாம்பாருக்கு நான் அதில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன். அதனால இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. அப்போதான் வெங்காயம், தக்காளி இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து உப்பு நல்லா ஏறும். அதுக்காக வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்குனா போதும். இப்போ இதில் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா. சப்போஸ் நீங்கள் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் காயெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பொடியை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் வந்து ஒரு கொதி வரட்டும். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம், ரொம்ப வேண்டாம்.
பாருங்கள், டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பருப்பு எதுவுமே இதில் நம்ம சேர்க்கலை அப்படிங்கிறனால எல்லாமே இதில் பொடியில் தான் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இது ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக வரும் சாம்பார். இதில் 6 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். 2 3 4 5 6 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை டைரெக்டாக போட வேணாம், போட்டோம்னா கட்டி ஆகிடும். நம்ம தண்ணியில் ஊற்றி கலந்துட்டு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் கலந்தாச்சு. இப்படியே தண்ணி ஊற்றுறோடனே வாசம் வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பெருங்காயம், இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கோன்றதுனால நல்ல வாசனையாக இருக்கும். வெங்காயமும் ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிடலாம். இப்போ உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா கெட்டியாயிரும் சாம்பார். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. சாம்பாரும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, நான் பொங்கும். சாம்பார் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், 2 பச்சை மிளகா வாசனைக்காக தான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடும்போது நம்ம காரம் இறங்காது, அதே நேரத்தில் ஃப்ளேவர் இருக்கும். அதனால் 2 பச்சை மிளகா. அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போடலாம். அப்போ நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் அளவுக்கு நெய். ஏன்னா அதுக்கப்புறமா நெய்லாம் ஊற்றி சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த நெய் இந்த வாசனையிலேயே நம்ம வந்து சாப்பிட்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து மல்லி இலை போட்டுடலாம். பாருங்க, எந்த அளவுக்கு திக்காக இருக்குது சாம்பாருன்ட்டு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்குங்க. இல்லை எனக்கு தண்ணியாக தான் வேணுமான்னா பொடியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயுமே இந்த பருப்போட மணமும் அதுக்கப்புறம் இந்த காரம் எல்லாமே அதில் பிடிக்கிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். இப்போ ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை அப்படியே போட்டுடலாம். பாருங்க, சூப்பரான சாம்பார் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, இந்த சாம்பார் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்க, வயசானவங்க, அதுக்கப்புறமா வந்து நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன், எனக்கு டைமே இல்லை, ஐயோ ஏஞ்சி நான் வேலைக்கு போகணுமே, டைம் இல்லையேன்னு நினைக்கிறவங்க இந்த பொடி இருந்ததுன்னா போதும், டக்குன்னு நீங்கள் வந்து சாம்பார் வச்சிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.